இரண்டாவது, எப்பொழுது நான் சாத்தானுக்கு அடிமையானேனோ, அதாவது ஆதாம் ஏவாள் சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அடிமையானார்களோ, ரோமர் ஆறு பதினாறுல வாசிக்கிறோம், எதற்கு நாம் கீழ்ப்படிகிறோமோ அதற்கு நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம். அப்போ எப்ப நான் வந்து சாத்தானுக்கு கீழ்ப்படிந்தனோ அப்பவே நான் அவனுக்கு அடிமையாயிட்டேன். அவனுக்கு நான் அடிமையானபடினால என் மேல என்ன செய்யறானா, துரைத்தனம் பண்றான், என் மேல அதிகாரம் பண்றான். துரைத்தனம் என்றால் கண்ட்ரோல் பண்றது. அதை பண்ணாத, இதை பண்ணாத, அதை பார்க்காத, இதை பார்க்காத, இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாதன்னு சொல்லி என்னை துரைத்தனம் பண்ணிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்கிறான். ஜெபிக்காத, வேதத்தை வாசிக்காத, தூங்கு, நல்லா தூங்கு அப்படின்னு தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்காம ஆவிக்குரிய சிந்தைக்குள் நான் வளர விடாம என்னை அப்படியே அடிக்ட் பண்ணிட்டே இருக்கிறான், என்னை அடிமைப்படுத்திட்டே இருக்கிறான், என்னை கொடுமைப்படுத்திட்டே இருக்கிறான். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் கொடுமைப்படுத்தினானோ, சிறுமைப்படுத்தினானோ, நசுக்கினானோ, ஜீவனை கசப்பாக்குற அளவுக்கு நசுக்கினானோ, அந்த அளவுக்கு பிசாசு என்னை நசுக்கி கொண்டிருந்தான். என் சரீரத்தை நசுக்கினா, என் ஆசீர்வாதத்தை நசுக்கினா. நான் தேவனோடு கூட ஐக்கியமா இருக்க கூடாதபடி என்னுடைய எல்லா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு இப்படி பிரச்சனை கொண்டு வந்து கொண்டு வந்து என்னை துரைத்தனம் பண்ணி என் மேல அதிகாரம் செலுத்தி கொண்டிருந்தான். இதுவரைக்கும் என் மேல அவன் அதிகாரம் செலுத்தி கொண்டிருந்தான். ஆனால் அவர் எல்லாவற்றையும் என்ன செஞ்சாரா, துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டார். உரிந்து கொண்டார். அந்த அந்த அப்படியே அதை இமேஜ் பண்ணி பாருங்க, உரிந்து கொண்டார் அப்படின்னா இப்ப நம்ம சிக்கன் கடைக்கு போற கோழிய அதனுடைய மேல் தோலை எப்படி உரிக்கிறாங்க பாருங்க, அதுபோல இனி பிசாசுக்கு என் மேல எந்த அதிகாரமும் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது, எந்த துரைத்தனமும் கிடையாது என்று சொல்லி பிசாசுக்கு என் மேல இருந்ததான எல்லா அதிகாரங்களையும் அவர் உரிந்து கொண்டார். உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அப்படின்னா அவனை அவனை அவமானப்படுத்தினார். பிசாசு நினைச்சா இயேசுவை நான் அவமானப்படுத்திட்டேன் அப்படின்னு நினைச்சா கிடையாது. அவனை அவ தே இயேசு கிறிஸ்து அவனை அவமானப்படுத்தி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தான். பிசாசு நினைச்சா, சாத்தான் நினைச்சா, இயேசு அவலாதா அப்படின்னு நினைச்சா என்னென்ன செய்ய முடியுமோ எல்லா அந்த வழிகளையும் அல்லது எல்லா கீறல்களையும், அதாவது இயேசு கிறிஸ்துடைய சரீரம் அப்படியே கீறி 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 ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது காயங்கள் என்றால் நினைத்து பாருங்க, சரீரம் கீறி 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 அவ்வளவாய் அவரை என்ன செஞ்சான், காயப்படுத்தினான். ஆனால் வேதத்தில் வாசிக்கிறோம், பிதா அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். மரித்தோரிலிருந்து அவரை எழுப்பி வெற்றி சிறந்தார், வெற்றி சிறந்தார், வெற்றி சிறந்தார்.